ஜிஹெச் இருக்கும். அங்கே போனோம்னாவே அவங்க சொல்லுவாங்க நம்ம எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு. பேபியோட ட்ரெஸ் எல்லாம் சின்ன சின்ன ட்ரெஸ்ஸாக தான் இருக்கிறாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டேட்டும் ரொம்ப நாளைக்கு இருக்குது. நம்மளுக்கு பழசெல்லாம் கொடுக்கறதில்ல, புதுசு தான் கொடுக்குறாங்க. ஹாய், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவர்மெண்ட்ல இருந்து வந்து மெட்டர்னிட்டி கிட் பாக்ஸ் கொடுப்பாங்க, அதை பற்றின வீடியோ தான். ஸோ நான் வந்து இந்த கிட் பாக்ஸ் வாங்கிட்டேன். இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், ஓகேவா? ஆனால் அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த கிட் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கவர்மெண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணணும். இப்போ எனக்கே பார்த்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் அதெல்லாம் தெரியாது, எப்போ ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறது, அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்னு. நிறைய பேருக்கு பார்த்துட்டிங்கன்னா அந்த ஆர்சிஹெச் ஐடி எப்படி வாங்குறது, அதுவும் இல்லாமல் இந்த கிட்டு எப்போ கொடுப்பாங்க, எங்கே கொடுப்பாங்க, இந்த மாதிரி நிறைய டவுட் இருக்கும். அதெல்லாம் பற்றி தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நம்ம எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஊர்லேயே பார்த்துட்டிங்கன்னா அந்த ஆரம்ப சுகாதார நிலையம்லாம் இருக்கும், இல்லைன்னா ஜிஹெச் இருக்கும். அங்கே போனோம்னாவே அவங்க சொல்லுவாங்க நம்ம எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்துட்டு கன்சீவ் ஆகி வித்தின் த்ரீ மந்த்ஸில் வந்துட்டு இங்கே ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நாம் வந்துட்டு ப்ரைவேட்டில் பார்க்குறோம் அப்படின்னாலும் இது வந்து கம்பல்சரி. ஏன்னா வந்துட்டு பேபி பிறந்ததுக்கப்புறம் வந்துட்டு அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு வந்துட்டு இது கம்பல்சரி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்துட்டு ஆர்சிஹெச் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி தருவாங்க. ஸோ நம்ம வந்து கம்பல்சரி ஜிஹெச்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அப்போதான் வந்துட்டு நம்ம பர்த் சர்டிஃபிகேட் வாங்கும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. இதை நம்ம எங்கே ரெஜிஸ்டர் பண்ணோம் அப்படின்னா, இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் நேட்டிவ் வேற இடமா இருக்கும், நம்ம ஜாப்க்காக வேற இடம் இருக்கும். நம்ம அங்கேயே வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நம்ம எங்கே இருக்கோமோ அங்கே பக்கத்தில் இருக்க ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயே போய் நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு சில இடங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா பண்ண மாட்டேங்கிறாங்க. எனக்கே வந்துட்டு பண்ணலை. ஏன்னா ஹஸ்பண்ட் ஊரில் வந்து பக்கமாக தான் இருக்குது, நீங்கள் அங்கேயே போய் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அவங்க இருக்கிற இடத்துலயே அவங்க வந்து பண்ணிட்டாங்க. இந்த கிட்டும் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்துட்டு நம்ம எங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறோமோ அங்கே தான் இந்த கிட்டு வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க, சரிங்களா? இப்போ நான் வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணது ஹஸ்பண்டோட ஊரில். பட் மந்த்லி செக்கப் பார்த்துட்டிங்கன்னா நான் எங்கே இருந்தேனோ அங்கே தான் போயிட்டு இருந்தேன். இப்போ நாம வந்துட்டு ப்ரைவேட்ல பார்க்குறோம் அப்படின்னாலும் இங்கேயும் வர சொல்லுவாங்க, மந்த்லி ஒன்ஸ் வந்து வர சொல்லுவாங்க. நம்ம போய் அங்கேயும் செக் பண்ணிட்டு வந்துக்கலாம். நம்ம ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மெயினாக அங்கே ஒரு புக்கு தருவாங்க, நல்லா பெருசாக இந்த அளவுக்கு இருக்கும். அந்த புக்கில் பார்த்துட்டிங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே போட்டிருப்பாங்க. நம்மளுக்கு கிட் எப்போ கொடுக்குறாங்க, அப்புறம் பேபிக்கு எப்போ வேக்சின் எல்லாம் போடணும், அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே அதில் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மெட்டர்னிட்டி கிட் இது வந்துட்டு எனக்கு சிக்ஸ்த் மந்த்தில் கொடுத்தாங்க. புக்கில் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு மெட்டர்னிட்டி கிட் வந்து கொடுக்குற மாதிரி போட்டிருக்காங்க. பட் எனக்கு வந்துட்டு இப்போ வரைக்கும் இது ஒன்று தான் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இன்னொரு கிட்டு கொடுப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரில. கொடுத்தா கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன்.
மெயினாக வந்துட்டு எல்லாருக்குமே இந்த kit வந்து வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஏன்னா இதில் இருக்கிற பொருள் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட இந்த பாக்ஸ், இந்த பேஸ்கெட்டுக்கு வேண்டிதான் எல்லாருக்குமே வந்து வேணும் அப்படின்னு இருக்கும். நானுமே அப்படிதான் இருந்தேன். இந்த பேஸ்கெட்டுக்கு வேண்டியாவது எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி எனக்கு ஒன்று கிடச்சிருச்சு. ஆனால் நிறைய இடங்கள்ல பார்த்துட்டிங்கன்னா கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸ்டாக் இல்லை, வந்தாதான் கொடுப்போம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் பரவாயில்ல, எனக்கு வந்துட்டு எங்கள் ஊர் நர்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணதுக்காக எனக்கு இது கொடுத்துருக்காங்க. இது வந்து பேபி பிறந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம பேபியோட ட்ரெஸ் எல்லாம் சின்ன சின்ன ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும். ஸோ இதில் வச்சோம் அப்படின்னா நமக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கும் நல்லா அழகாக கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனாலேயே தான் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கிறாங்க. சரி, ஓகே, வாங்க இதுக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் இதில் பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் எல்லாமே கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு இதில் என்ன இருக்கு அப்படின்னா டேட்ஸ் இருக்கு. அதுவும் லைன் டேட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பாக்ஸ் கொடுத்தாங்க. நான் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிட்டேன். ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டேட்டும் ரொம்ப நாளைக்கு இருக்கு. நம்மளுக்கு பழசெல்லாம் கொடுக்கறதில்ல, புதுசுதான் கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ரோட்டீன் பவுடர். இது வந்து குடிச்சா நல்லா வெயிட் கெயின் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பேபிக்கும் வெயிட் கெயின் ஆகும், நமக்கும் வெயிட் கெயின் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல போட்டிருக்கிறது பார்த்துட்டிங்கன்னா டிரான்ஸ் ஃபேட்டு, கொலஸ்ட்ரால் ஃப்ரீ அப்படின்னு போட்டிருக்காங்க. இது எனக்கு வந்துட்டு ஒருத்தவங்க யூஸ் பண்ணிட்டு சொன்னாங்க. அவங்க வந்துட்டு பேபிக்கு நல்லா வெயிட் ஏறுச்சு, அதனால நான் இது வந்து குடிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுவுமே பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு டப்பா கொடுத்துருக்காங்க. அதுவுமே நான் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டேன். இதுலயும் ஃப்ளேவர் எல்லாம் இருக்கு. மூணு ஃப்ளேவர் இருக்கு. சாக்லேட், வெண்ணிலா, கார்டமம். எனக்கு கொடுத்தது வந்து வெண்ணிலா. ஆனா உண்மையாலுமே பால்ல கலக்கி குடிக்கிறதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கு. நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரிதான் இருக்கு. நல்லா இருக்கு. இது வேணா ஒரு டப்பா நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நல்லா இருக்கு இதுவும். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா இந்த சிரப். இது வேணா மூணு கொடுத்துருக்காங்க. இதுல இது என்ன சிரப் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு அயன் தான் நினைக்கிறேன். இதுல என்னென்ன போட்டிருக்குன்னா amino acid, vitamin and zinc syrup அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது வேணா நான் இன்னும் யூஸ் பண்ணல, எதுக்காக அப்படின்னு தெரியல. இந்த சிரப் வந்து மூணு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மெயினா பார்த்துட்டீங்கன்னா கீ. இது ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. அதுவும் ஆவின் கீ கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல். இதுவும் டேட் இருக்கு, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல குவாலிட்டியாவே தான் இங்க எல்லாமே கொடுக்குறாங்க. ஆனா ஃபைனலாக ஒரு டவல், ஒயிட் டவல் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதுவும் காட்டன் டவல் தான். ஆனால் வந்துட்டு குட்டியாக இருக்குது, இந்த லென்த்து தான் இருக்குது. இந்த டவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம வந்துட்டு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பேபிக்கு யூஸ் பண்ணலைன்னா கூட கண்டிப்பாக நமக்கு யூஸ் ஆகும் இந்த டவலு. அப்புறம் ஒரு பூச்சி மாத்திரை. இது வேணால் நம்ம போனோன்னா அவங்களே சொல்லுவாங்க எப்போ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொல்லும்போது நமக்கு விருப்பம் இருந்தால் நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு கூட நம்ம இந்த பூச்சி மாத்திரை எடுத்துக்கலாம். இதெல்லாம் தான் வந்துட்டு இந்த மெட்டர்னிட்டி கிட்ல இருந்துச்சு. அண்ட் இதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா லாக் இருக்கு. இந்த மாதிரி லாக்கோடையே கொடுக்குறாங்க வித் ஹேங்கர். உண்மையாகவே இந்த பாக்ஸ் வந்துட்டு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. நம்ம வெளியில் காசு போட்டு வாங்குறதுனால மினிமம் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் போட்டால் தான் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். எவ்வளோன்னு தெரியல, பட் இது உண்மையாகவே ஆனால் இந்த கிட்டு வந்துட்டு ரொம்பவுமே ஒர்த்து தான். இதில் இருக்கிறத மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணிடுறோம், எதுவுமே வேஸ்ட்டும் கிடையாது. குவாலிட்டியும் நல்லா இருக்கு இதில். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். Thank you.